மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு கிழக்கெங்கும் மீண்டும் தோன்றும் புத்தர் சிலை. உகந்தை மலை வேலாயுத சுவாமி கோயில் குன்றில் பரபரப்பு.
வடக்கு கிழக்கு எங்கும் புத்தர் சிலை மீண்டும் சிலைகளை வைப்பதற்கான மும்முரம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தை மலை முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. உகந்தை மலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றிலேயே குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியை பறக்க விடப்பட்டுள்ளது. உகந்தை மலையில் முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது? கதிர்காமம் போல் உகந்தை மலையையும் மாற்றுவதற்கு திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று சைவ மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் புகழ்பெற்ற இந்து கோவில்களுள் ஒன்றான உகந்தை மலை வேலாயுத சுவாமி கோவில் குன்றில் முளைத்துள்ள சிலை பௌத்த ஆக்கிரமிப்பின் மற்றுமொரு அங்கம் என்று மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
tamil தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் தெரிவில் tamil தேசிய பேரவை ஆதரவு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உறுதி.
தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற tamil தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் tamil தேசிய பேரவை ஆதரவு வழங்கும் என tamil தேசிய பேரவையின் தலைவரும் tamil தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். tamil தேசிய பேரவை இன்று திங்கட்கிழமை ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. யாழ் கச்சேரி அருகாமையில் உள்ள YMCA மண்டபத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் tamil தேசிய பேரவை தலைவர்கள் மற்றும் tamil தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை tamil காங்கிரஸ் கட்சியின் பெயரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒருமனதாக மேற்படி தீர்மானத்தை எடுத்துள்ளனர். அதற்கமைய நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இந்த தீர்மானத்துக்கு அமைய பின்வரும் முடிவுகள் tamil தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் அறிவிக்கப்பட்டது.
தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற tamil தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் tamil தேசிய பேரவை ஆதரவு வழங்கும். அதேபோன்று உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது நிலையில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற tamil தேசிய கட்சிகளுக்கு பிரதி முதல்வர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் tamil தேசிய பேரவை ஆதரவு வழங்கும். மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்ற சபைகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற tamil தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் tamil தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது. அதேபோன்று tamil தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய tamil தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது. பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் tamil தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் tamil தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்க மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை tamil தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதுடன் எதிர்காலத்தில் எந்தவித இடையூறுகளும் இல்லாது மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று பேரவை எதிர்பார்ப்பதுடன் இதன் மூலம் கட்சிகளுக்கிடையே புரிந்துணர்வை வளர்க்க முடியும் என்றும் tamil தேசிய பேரவை நம்புகின்றது என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வடக்கில் tamil ராஜபக்சக்கள் தோற்றம் பெற்றுள்ளார்கள், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான tamil அரசியல் கட்சிகளின் தலைவர்களிடம் tamil ராஜபக்ஷக்களை கண்டோம் என்று அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். tamil ராஜபக்ஷகள் தோற்றம் பெறுவார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை, இது கவலைக்குரியது என்று அவர் கூறியுள்ளார். வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது, இது முதல் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்கு அத்திவாரமிட்டுள்ளோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயற்படுவோம் என்று பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். மக்கள் எதிர்பார்த்த அரச நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனாக்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்துகின்றோம். பாராளுமன்றத்தை கூத்துக்கூடமாக்க இடமளிக்க முடியாது. பாராளுமன்றத்தை நாங்கள் நிர்வகிக்கின்றோம். புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்குள் கஞ்சா போதைகளை பாவித்தார்கள். குழுவாக ஒன்றிணைந்து போதைப் பொருள் பாவித்தார்கள். நான் நேரடியாக பார்த்துள்ளேன். ராஜபக்சகளின் காலத்தில் தான் பாராளுமன்றம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது என்று அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி இறுதி அஞ்சலி.
மறைந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். மாலினி பொன்சேகாவின் பூத உடல் வைக்கப்பட்டுள்ள தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கனி மண்டபத்திற்கு நேற்று மாலை சென்ற ஜனாதிபதி பூத உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தியதுடன் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சகல கலைஞர்களுடன் சமூகமாக உரையாடிய ஜனாதிபதி இலங்கை சினிமாவின் ஒரு அடையாளமாக திகழ்ந்த பிரபல நடிகை மாலினி பொன்சேகாவின் மறைவுக்காக கலைத்துறையில் உள்ள அனைவருக்கும் எனது இரங்கலை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஆசிய விஞ்ஞானி 100 பட்டியலில் இடம் பிடித்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மூத்த பௌதிகவியல் பேராசிரியர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மூத்த பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் சிங்கப்பூரில் வெளியிடப்படும் முன்னணி ஆசிய விஞ்ஞானி என்னும் சஞ்சிகையின் ஆசிய விஞ்ஞானி 100 பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவில் உள்ள மிகச்சிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கின்றது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலை சிறந்த விஞ்ஞானிகள் அவர்களின் தரமான ஆய்வு வெளியீட்டு கப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும். பதிலாக முக்கியமான விஞ்ஞான கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கி இருக்க வேண்டும். விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த 5 ஆண்டுகள் பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் பல தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். இவற்றில் துணைவேந்தர்கள், இயக்குநர்கள் சபையினரால் வழங்கப்பட்ட பௌதிக விஞ்ஞானத்திற்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வுக் கட்டுரைகள் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளால் அதிகளவு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சர்வதேச தரத்திலான இவரது ஆய்வு செயற்பாடுகளினால் ஆசியாவின் தலை சிறந்த 100 விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள மூத்த பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூலில் 5 குழந்தைகளை பிரசவித்த தாயார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூலில் 5 குழந்தைகளை தாயார் ஒருவர் பிரசவித்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. சனிக்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூலில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதியினருக்கே ஒரே சூலில் 5 குழந்தைகள் பிறந்திருக்கின்றனர். 3 ஆண் குழந்தைகளையும் 2 பெண் குழந்தைகளையும் குறித்த தாயார் பிரசவித்துள்ளார். தாயும் 5 குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளார்கள் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
சென்னையில் தரையிறங்க வந்த விமானம் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டதால் பரபரப்பு.
துபாயிலிருந்து 326 பயணிகளை சென்னையில் தரையிறக்க வந்த விமானம் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. துபாயிலிருந்து 326 பயணிகளுடன் சென்னையில் தரையிறங்க முயன்ற போது சென்னை பரங்கிமலை பகுதியிலிருந்து விமானம் மீது லேசர் லைட் அடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் விமானி சமார்த்தியமாக செயற்பட்டு விமானத்தை சென்னை விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கினார். 2 ஆண்டுகளுக்கு முன்பும் இது போன்ற சம்பவம் நடந்ததால் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தாஜ்மஹாலுக்கு அச்சுறுத்தல்கள், பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது மத்திய அரசு.
தாஜ்மஹாலுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளதை அடுத்து மத்திய அரசு பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. வான்வெளியில் ஏற்படும் ஆபத்துக்களை திறம்பட சமாளிக்க அதிநவீன ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு நிறுவப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ACP Syed Arif Mohammed கூறுகையில், தாஜ்மஹால் வளாகத்தில் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு நிறுவப்படும். இது 7 முதல் 8 கிலோமீட்டர் வரம்பிற்குள் செயற்படும். இந்த அமைப்பு தற்போது பிரதான கோபுரத்திலிருந்து 200 மீட்டர் வரம்பிற்குள் திறம்பட இயங்கும் என்றும், ஏதேனும் ட்ரோன் இந்த பகுதிக்குள் நுழைந்தால் அது அதன் சிக்னல்களை கண்டறிந்து தானாகவே அதை ஜாம் செய்து அதை செயற்படாமல் செய்துவிடும் என்று அவர் விளக்கியுள்ளார். இந்த ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பின் செயற்பாடு குறித்து போலீசாருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் அதிகம் பார்வையிடப்படும் சுற்றுலா தலங்களில் தாஜ்மஹாலும் ஒன்றாகும். இங்கு பாதுகாப்பு தற்போது மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை மற்றும் UP போலீசாரால் கண்காணிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தான் அதிநவீன ட்ரோன் நியூட்ரலைசேஷன் அமைப்பை நிறுவ அதிகாரிகள் முடிவு செய்து அதற்கான தகுந்த ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
காசாவில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் குண்டு வீசியது. குழந்தைகள் உட்பட 25 பேர் பலி.
அகதிகள் மையமாக செயற்படும் காசா நகரில் உள்ள ஃபஹ்மி அல் ஜர்சாவி பாடசாலை மீது இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்ட தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் காசாவின் இளைய செல்வாக்குமிக்க யாஹின் ஹமாத் உட்பட பல குழந்தைகள், 2 செஞ்சிலுவை சங்க ஊழியர்கள் மற்றும் ஒரு பத்திரிகையாளர் உட்பட பலர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தொடர்ந்து பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. அவை தங்குமிடங்களாகும். காசாவில் உள்ள 95% பாடசாலைகளை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. தாக்குதலை தொடர்ந்து பாடசாலையில் தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக காசா சிவில் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. 13 பேரின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு ஒரு டெலிகிராம் புதுப்பிப்பில் அறிவித்துள்ளது.
21 பேர் காயமடைந்துள்ளனர். குண்டுவெடிப்பில் பாடசாலையின் பாதி பகுதி அழிக்கப்பட்டது. பெரும் சேதம் ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இடிபாடுகளுக்குள் மேலும் பலர் சிக்கியுள்ளனரா என்பதை கண்டறிய மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முந்தைய நாள் காசாவில் ஒரு பலஸ்தீனிய பெண் வைத்தியரின் 9 குழந்தைகளை இஸ்ரேலிய படைகள் கொன்றன. நாசர் மருத்துவ வளாகத்தில் உள்ள அல் தஹ்ரிக் மருத்துவமனை குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் அல் நஜ்ராவின் குழந்தைகள் கொல்லப்பட்டனர். ஜான் பூசில் உள்ள வைத்தியரின் வீட்டை இஸ்ரேல் தாக்கியது. அந்த நேரத்தில் வைத்தியர் பணியில் இருந்தார். கணவர் பலத்த காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவர்களின் மீதமுள்ள மகன் ஆபத்தான நிலையில் உள்ளார். 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் படுகொலையில் 53,901 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. 1.22 லட்சத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் சுமார் 16,500 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 மாதங்களாக இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் முற்றுகையால் காசா கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொள்கின்றது. இதற்கிடையில் காசா மீதான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் அந்நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று ஸ்பெயின் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. ஐரோப்பிய மற்றும் அரபு நாடுகளுக்கான சந்திப்புக்கு பின்னர் ஸ்பெயினின் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் அறக்கட்டளைக்கு மில்லியன் டாலர்களை நன்கொடையாக வழங்கிய ஈழத்தமிழன்.
கனடாவில் மனநல பிரச்சினைகளை எதிர்த்து போராடுபவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஈழத்தமிழரான ரோய் ரத்னவேல் மற்றும் அவரது மனைவி ஜூநாதனும் ஸ்காபரோ ஆரோக்கிய வலைய அமைப்பு அறக்கட்டளைக்கு மில்லியன் டாலர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். 1969ஆம் ஆண்டு யாழ் வடமராட்சியில் பிறந்த ரோய் ரத்னவேல் 17 வயதில் ஒரு அரசியல் கைதியாகி கொடூரமாக மற்றும் அடக்குமுறை சூழ்நிலையில் கடுமையான சிறையில் இருந்து அதிர்ஷ்டவசமாக விடுவிக்கப்பட்ட பின் சட்டப்பையில் $50 உடன் 18 வயதில் கனடாவுக்கு சென்ற ரத்னவேல் இதன்போது கனடாவின் மிகப்பெரிய சுயாதீன சொத்து மேலாண்மை நிறுவனத்தில் ஒரு நிர்வாகியாக உள்ள நிலையில் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மூலம் மனநலம் தொடர்பான பெரும் சவால்களை நன்கு அறிந்திருக்கும் ரோய் ரத்னவேல் மனநல பிரச்சினைகளை எதிர்த்து போராடுபவர்களுக்கு சரியான ஆதரவை வழங்குவதற்கு முன்வந்துள்ளார். மேலும் பிரிட்ஜ்மவுண்ட் மருத்துவமனையில் உள்ள நோயாளி மனநலத்தை விரிவுபடுத்துவதற்கும் தொடர்ச்சியான மனநல நிலைமைகள் மற்றும் பிற சிக்கலான சுகாதார தேவைகளை கொண்ட பாதிக்கப்படக்கூடிய நபர்களை ஆதரிப்பதற்கும் அது குறிப்பாக உதவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றமையும் இவரின் இந்த சமூக சேவையை பலரும் பாராட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.